வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம் எஸ்ஐஆருக்காக பார்த்தீங்கன்னா தமிழகத்துல எதிர்ப்பு கிளம்பி இருக்கே, ஆளும் கட்சியில இருந்து கூட்டணி கட்சியில இருந்து, நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
உங்களுக்கு வணக்கம், மக்களுக்கு வணக்கம். மழையில வந்து முக்கியமா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை அந்த பகுதியில் மக்கள் வந்து ரொம்ப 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 இல்லைனாலும் ஓரளவு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா தொடர் மழை நேற்று மதியானத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் விடாத தூறலும் சாரல் மழையும் நைட்டெல்லாம் மழை பெஞ்சிருக்குது. இப்பயும் கூட இன்னும் பெஞ்சிட்டு இருக்கு சில இடங்கள்லாம். முக்கியமாக திருவள்ளூர் சைட்லலாம் வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அந்த திருவொற்றியூர் தாண்டி கும்மிடிப்பூண்டி அந்த பக்கத்துலலாம். அதனால் மக்கள் அவதி இருக்கும்போது நம்ம வந்து இது பேசுகிறோம்னாக்கா இது ஒரு முக்கியமான இதுவாக இருக்குது. ஏன்னா நேற்றுக்கு இது குறித்து தமிழக தேர்தல் ஆணைய தலைவர் வந்து தேர்தல் ஆணைய தலைவரும் தமிழக தேர்தல் ஆணைய தலைவரும் இணைந்தெல்லாம் நேற்றுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க. நடத்திட்டு அவங்க என்ன சொன்னாங்க, இன்னைக்கு எல்லா கட்சிகளையும் சேர்த்து வச்சு மீட்டிங் போட போகிறோம், எப்படி இதை தமிழ்நாட்டில் முன்னெடுத்துட்டு போக போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆலோசனை நடத்த போகிறோம். அதுவும் தாண்டி இது அநேகமாக வந்து நவம்பர் முதல் வாரத்தில் 2ஆம் தேதி 3ஆம் தேதிக்கு அப்புறமா செட் பண்ணிட்டு வாங்குற மாதிரி ஒரு தகவல் கொடுத்தாங்க. இதை அறிஞ்சோடனே நான் வந்து என்ன பண்ணேன், முதல்ல இங்கே வேளச்சேரி தொகுதியில் நான் இருக்கேன், ஒரு வழக்கறிஞராக அந்த தேர்தலுக்கு இன்சார்ஜ் இருக்கிற மண்டல அதிகாரி தான் இப்போ அதை பார்க்குறவங்க. அவங்கள போய் கேட்டோம், என்னைக்கு ஆரம்பிக்கும், என்ன விவகாரம்ன்ட்டு. அவங்க சொன்னாங்க, இப்போ பிஎல்ஓக்களை டெண்டர் போட்டு எக்ஸ்ட்ரா ஆளுகளை அப்பாயின்ட் பண்ணுறாங்களாம். டெண்டர் வழியாக அப்பாயின்ட் பண்ணதுக்கு அப்புறமா வீடு வீடாக சென்று இந்த சீர்திருத்த பட்டியல் வந்து சிறப்பு பட்டியல் வந்து தயாரிக்கப்படும் அப்படின்னு. இது ஏன் முக்கியம் பார்த்தீங்கன்னா, இந்த பீகாரில் நடந்தபோது பெரிய கூக்குரல் எழுப்பி காங்கிரஸ் சேர்ந்த I.N. இது வந்து பெரிய இந்த போராட்டங்கள்லாம் நடத்தினாங்க. பைக் ரேலி அப்படிலாம் ரொம்ப அமக்கலம் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. ஏன்னா தேர்தல், பீகாரோட தேர்தல் வந்து நவம்பர் 11ஆம் தேதி வருது. இதுக்கு முன்னாடி ஜூலை மாதம் நடத்தின போது அந்த தேர்தல் ஆணையம் வந்து அதை கேள்விக்குறி கேட்டு இவங்க முதல்ல வந்து இதை என்ன பண்ணாங்க, மத்திய அரசு செய்யுதுன்னு. மத்திய அரசுங்கிறது வேற, இறையாண்மையில தேர்தல் ஆணையங்கிறது வேற, அதே மாதிரி அமைச்சரவைங்கிறது வேற, இதான் அங்கே வந்து அசம்பிளிங்கிறது வேற, சட்டசபைங்கிறது வேற, பாராளுமன்றம் வேற. ஆனால் இதை திரிச்சு பாமர மக்களுக்கு புரிய விடாதபடி எப்படியாவது பாஜக மேலே வந்து ஆளுங்கட்சி மேலே பழியை சுமத்தணுங்கிறது தான் I.N. விவகாரம். அவங்க உடனே வந்து இந்தியர்கள் இல்லாத சில மக்களுடைய காங்கிரஸ் இந்த I.N. ஆதரவாக இருக்கவங்க பேர்லாம் இந்த ரிமூவ் பண்ணிட்டு எடுத்துட்டு அவங்க அதனால் வந்து குறைச்சிட்டு ஜெயிக்க பார்க்கறதுக்கான முகாந்திரத்தை பீகாரில் தயார் பண்ணுறாங்க. ஏன்னா பீகாரில் பாஜக வெற்றி அடையாது, அது படுதோல்வி அடைஞ்சிடணும்னா இதை கையில் எடுத்திருக்காரு யாரு, திரு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி மேலே ஒரு பழியை சுமத்தினாங்க. ஸோ பழியை சுமத்திட்டு இவங்க விடாத என்ன பண்ணுறாங்க, திருப்பி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்குகள் காங்கிரஸ்காரங்க சில பொதும ஜனங்க அவங்கெல்லாம் அதில் பிரசாந்த் கிஷோர் பூஷன் ஒருத்தர் இருக்காரு, பிரசாந்த் பூஷன் பேர். அவர் எல்லா பொதுநல வழக்குலையும் பரவாயில்ல. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஆம் ஆத்மியோட கேஜ்ரிவால் இவங்கெல்லாம் வந்து ஒரு அமைப்பை நடத்தி இது லோக் யாக்கு வரணும்னு சொல்லிட்டு போராட்டம்லாம் இதில் நடத்தினாங்க, பாம்பேயில். அதில் இவர் முக்கியமாக ஊழலுக்கு எதிரான யுத்தம் நடத்தினாங்க. ஆனால் ஊழலே போய் உழண்டாரு கேஜ்ரிவால், அதை விட்டுடுவோம். அந்த பிரசாந்த் கிஷோர்லாம் வந்து இதை கேள்வி கேட்டு அது எப்படி செய்ய முடியும், எந்த அடிப்படையில் செய்கிறாங்க, இதனால் மக்களுக்கு வாக்குரிமையை வந்து அகற்றுவதோடு இல்லாமல் பெரிய ஊழல் நடப்பதற்கு வாக்கு வங்கி சதவீதத்தில் மாற்றமடையும்னு சொல்லி கேள்வி எடுத்தாங்க. அப்போ உச்சநீதிமன்றத்தில் அவங்க வந்து தலைமை நீதிபதியோட அமர்வு, அதாவது அரசியல் அமைப்பு சட்ட அமர்வு வந்து கேட்டுச்சு. அவங்க கேட்டபோது வந்து நோட்டீஸ் கொடுத்து இவங்களை தேர்தல் ஆணையத்தை வந்து பதிலளிக்க சொன்னாங்க. அப்போ பதிலளித்த போது அவங்க 2002க்கு அப்புறமா இந்த இது வந்து உடனே பண்ணியிருக்கணும் ஒரு 10 வருஷத்துக்குள்ள. ஆனால் நீண்ட கால இடைவெளினால பல இறப்புகள்லாம் இருந்து கூட இறப்பாளர்கள் பேர்லாம் பட்டியலில் வருது. சில பேர் இடத்த காலி பண்ணிட்டு போயிடுறாங்க, அங்கே போயிட்டு வேற இடத்துக்கு வாடகைக்கு இருக்கிறவங்க போயிடுறாங்க, அவங்க பேரும் நிற்குது. அதுவும் தவிர சில பேர் வந்து ஊரை விட்டே போயிடுறாங்க, அவங்க பேர் நிற்குது, திருப்பி இன்னொரு ஊரில் போய் வைக்கிறாங்க, டபுள் ஓட்டிங் வருது. இது மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கிறதுனால அது சீராய்வு செய்து களைஞ்சு ஒரு ஃப்ரெஷ், ஒரு நேர்மையான ஒரு வாக்காளர் பட்டியல் தயாரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் நாங்கள் இறங்கியிருக்கோம். அதனால் வந்து அவங்க கேட்ட டாக்குமெண்ட் என்னன்னாக்க, நீங்கள் உங்கள் பிறப்பு சான்றிதழ், அதாவது பர்த் சர்டிஃபிகேட் அது கொடுக்கணும். அந்த ஊரில் எனக்கு அதுதான் முக்கியமானதுன்னு. அப்போ ஒரு கேள்வி எழுப்பினாங்க. கிராமத்தில் இருக்கிற நிறைய பேர் வந்து 2019க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்லாம் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னாக்க பிறப்பு சான்றிதழ் தான் பண்ண மாட்டோம், தோராயமாக நாங்கள் சேருவோம், அப்படி இருக்கச்சு இது கேட்குறது அநியாயம், அவங்க என்ன பண்ணுவோம் கேட்டோன்னே அவங்க சொன்னாங்க, பிறப்பு சான்றிதழ்ங்கிறது வந்து இல்லைனாக்க சிவில் சட்டப்படி கோர்ட்டில் வந்து அந்த கீழமை நீதிமன்றத்தில் போட்டு அந்த ஊரில் இருக்கிற 4 முக்கியஸ்தர்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து சாட்சின்னு சொல்லி, அப்புறம் இந்த ஊரில் தான் பிறந்தாரு, இவங்க அப்பா அம்மா இந்த ஊரில் தான், தாத்தா பாட்டிலாம் இருந்தாங்க, இந்த ஊரில் தான் பிறந்தாங்க சொல்லி சாட்சியத்தில் ஒருமித்த சாட்சியமாக வரச்ச அவருக்கு அந்த ஊரில் பிறந்ததுக்கான தேதி சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும் முறை இருக்குது, அந்த மாதிரி பண்ணலாமே, இதில் என்ன கலைவரம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் நாள் இருக்கும் அப்படின்னாங்க. சரி, நாள் இருக்கும்னாக்க தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு நீங்கள் ஆதார் கார்டெலாம் மறுக்கிறீங்களாமே, அது ஆதார் கார்டுங்கிற அடையாள அட்டை தானே, அது குடியுரிமையை கொடுக்காது, பட் அடையாள அட்டை தான், அது பிறப்பு சான்றிதழ் வேறு ஏதாவது சான்றிதழ் ரேஷன் கார்டு இது மாதிரி இருந்தால் வாங்க மறுக்கிறதா சொல்கிறாங்க, அது நீங்கள் ஆதார் அட்டையை கொஞ்சம் கண்காணிக்கலாம், அதுக்கான நீங்கள் ஒரு கவனத்தில் கொள்ளலாம் சொல்லி ஒரு அறிவுரை கூறிச்சு. அது கூறினா எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. முக்கியமாக மக்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது, ஆதார் அட்டை என்பது ஒருத்தருக்கு குடியுரிமையை கொடுக்காது. அதாவது இறையாண்மையில் பிரிவு 5ல் யார் குடினா இந்த நாட்டின் குடிமகன் என்பதற்கான ஒரு வரைமுறை கொடுத்துருக்கு. அதாவது ஒரு இடத்துல நீங்கள் நிரந்தரமாக இருக்கிறதுக்கான எண்ணங்களோட தொடர்ச்சியாக 6 மாதம் இருந்தால்தான் நீங்கள் குடியுரிமை சட்டத்தை பெற முடியும், நீங்கள் இந்திய குடிமகன்கிறது ஆக முடியும். இந்திய குடிமகனுக்கு மட்டும்தான் தேர்தலில் வாக்களிக்கிறது தான் உண்மை. ஏன்னா இறையாண்மை வந்து இந்திய இறையாண்மைப்படி தேர்தல் ஆணையம் நடத்துது தேர்தலை. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற சட்டமன்றம், இந்தியாவில் இருக்கிற பாராளுமன்றம், இந்தியாவினுடைய மத்திய அமைச்சரவை, இந்தியாவுடைய மாநில அமைச்சரவையை தேர்ந்தெடுக்கிறோம் இந்திய குடிமக்கள். அதனால அவங்க மட்டும்தான் அதில் வாக்களிக்க முடியும் தவிர, இப்போ நீங்கள் போயிட்டு அமெரிக்காவில் போய் நம்ம அங்கே போய் வேலை நிமித்தமாக போயிருக்கிற இந்தியர்களை ட்ரம்ப் அவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாக்குரிமை கொடுனா கொடுப்பாங்களா? அதை புரிஞ்சுக்காம எப்படி திமுகவும் அது பேர் என்ன காங்கிரஸ் போன்ற கூட்டணி கட்சிகள்லாம் எப்படி எழுப்புறாங்க பாருங்க. அப்போ நம்ம கேட்குறோம், திமுக வந்து திரு ஸ்டாலின் அவர்களுக்கு திமுகவின் தலைவராக கேட்கிறோம். இங்கே நம்ம தமிழகத்திலேருந்து நிறைய பேர் வந்து ஐடி கேரிடரில் போய் அமெரிக்காவில் செட்டில் ஆகியிருக்காங்க. வருஷக்கணக்காக செட்டில் ஆகி அவங்க என்ஆர்ஐ, அதாவது கிரீன் கார்டு வாங்காமல் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அமெரிக்க தேர்தலில் வாக்குரிமையை வாங்கி தருவாரா திரு ஸ்டாலின் அவர்கள்? அப்போ என்ன சொல்வார்? எப்படிங்க இந்திய குடியுரிமைக்கு எப்படி கொடுப்பாங்கன்னு கேட்பாரு. அதே தான் இங்கேயும் கொண்டு வராங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்க இப்போ நடக்கிற ஒரு அமக்களத்தில் பங்களாதேஷில் புரட்சி நடந்தது, ஸ்ரீலங்காவில் புரட்சி, பாகிஸ்தானில் புரட்சி, நேபாளில் புரட்சி. அங்கே இருக்கிற மக்கள்லாம் வேலை நிமித்தமாக வறுமையின் காரணமாக பல இடங்களுக்கு அந்த பார்டரில் ஊடுருவி இங்கே வந்து வேலை பண்ணுறாங்க. வேலை பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து உடனே குடியுரிமை கொடுக்கப்பட மாட்டாது. ஏன்னா அவங்க அந்த நாட்டினுடைய குடியுரிமையை வச்சுட்டு இருக்காங்க. அந்த குடியுரிமையை இழந்தால்தான் இங்கே ஒரு கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி 6 மாதம் தொடர்ச்சியாக இருக்கணும், அதுக்கான சான்றிதழை ப்ரொடியூஸ் பண்ணால் அப்போ தான் அளிக்கப்படும். அதனால டூயல் சிட்டிசன்ஷிப், அதாவது இரட்டை குடியுரிமை முறை நடைபெற அதை அமலாக்குவதற்கு இந்திய சட்டங்களில் இடம் கிடையாது. அதனால ஒன்று, இப்போ கூட பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியை பற்றி ஒரு பிரச்சனை ஓடுது. அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்துருக்காங்க. என்னன்னா அவருக்கு பிரிட்டிஷ்ல லண்டன்ல வாக்குரிமை கொடுத்துருக்காரு, அங்கே லண்டன் சிட்டிசனாக காட்டுறாரு, இங்கே இந்திய குடிமகனாக காட்டுறாரு, இது எப்படி ஏற்றுக்க முடியும்? அதனால இவர் வந்து தேர்தலில் ஜெயிச்சதே செல்லாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அதனால ஒரு குடிமகனுக்கு ஒரு குடியுரிமை தான் இருக்க முடியும். ஒன்று நீங்கள் அங்கேருந்து இங்கே விட்டுறணும், இங்கேருந்து அங்கே விட்டுறணும். அதனால இந்த மாதிரி நிறைய பேர் உள்ள வந்து பங்களாதேஷ்லாம் பார்த்தீங்கன்னாக்க மக்கள் வாக்காளர் கணக்கு தொகையை விட வாக்களித்தவர்கள் நிறைய வராங்க. அது எப்படி சாத்தியம்? அது ஏன்னாக்க பங்களாதேஷ் போன்ற மியான்மார் போன்ற இடங்கள்லேருந்து ஊடுருவி இங்கே வந்து செட்டில் ஆகி அவங்களுக்கெல்லாம் வாக்குரிமை கொடுத்து ஆதார் கார்டெலாம் கொடுத்து விட்டாங்க. அவங்க ஆதார் கார்டு கொடுத்தோன்னே நீங்கள் எலெக்ஷன் போச்ச பட்டியலினத்தில் வந்து அந்த வாக்காளர் பட்டியலை சேர்த்துட்டு அந்த ஆதார் கார்டை காட்டி போட்டாங்க. அதனால அவங்க இந்திய குடிமகன் ஆக முடியுமா? முடியாது. ஆனால் நான் தான் நளினி ஸ்ரீனா அந்த ஆதார் கார்டு நளினி ஸ்ரீ அப்படின்னு ஒத்துக்க முடியுமே தவிர, நான் இந்திய குடிமகன்கிறதுக்கு நான் பிறக்கும் போது என்னுடைய தாய் தந்தையர்கள் உடனே பிறந்த அன்னைக்கே ரிஜிஸ்டர் பண்ணால் உண்டு, இல்லாட்டா நான் சொன்ன மாதிரி சட்ட விதிமுறை பண்ணணும். அப்படி பண்ணாதான் கிடைக்கும். இதெல்லாம் களையணும். ஏன்னா பதிவு செஞ்சவொடனே ஓட்டிங்கில் வந்து போடுற ஓட்டு ஜாஸ்தியாக வருது, இந்த எக்ஸஸ் எங்கேருந்து அதிகம் எங்கேருந்து வருது கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருந்தா குழப்பங்களை தவிர்க்கணும்னு சொல்லி இறங்கியிருக்காங்க. ஆனால் இதை வந்து வாக்கு திருட்டுன்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, கர்நாடகாவில் ஏதோ இடத்துல ஆனால் அந்த மாதிரி ஒரு சர்வே பண்ணவர் வந்து கொடுத்தாரு, ஒரு வீட்லேயே 50 ஓட்டு இருக்கு, ஆனால் அங்கே இருக்கிற ஒருத்தர் தான் அப்படிலாம் ராகுல் காந்தி வந்து ஒரு காணொலி காட்சி நடத்தினார். ஆனால் அந்த தரவுகளுக்கு ஒரு ரிசர்ச் பண்ண அந்த அவரே வந்து பின்வாங்கிட்டாரு. நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, இவங்க கட்டுக்கதைன்னு. ஸோ எப்படியாவது இவங்களுடைய சாமர்த்தியத்தை கொண்டு வந்து ஆட்சிக்கு வரணும், அதுதான் குறி. ஆனால் பணிகளை செஞ்சு மக்களுடைய நன்மதிப்பை பெற்று ஆட்சிக்கு வரணும் என்ன கிடையாது. அதுதான் இன்னைக்கு பார்த்தோன்னா தமிழக பாஜகவின் மாநில தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை, அதாவது திமுக கட்சி தலைவராக ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஏன் இப்படி பதறீங்க எதிர்கட்சிகள்? இந்த பணியில ஈடுபட போறது உங்க தமிழக அரசு அதிகாரிகள் தான். அப்ப தமிழக அரசு அதிகாரிகள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, சந்தேகமான்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப இவங்க எப்போதுமே ஆளுங்கட்சி தமிழ் அரசு அதிகாரிகளை மிரட்டி அவங்களுக்கு சாதகமாக வச்சுருக்காங்க. இப்ப பாருங்க, இந்த மழை காலத்துல இங்க பணக்கார ஏரியாலாம் அவங்க வாழற எல்லாம் ஒரு தண்ணி தேங்கலை. அதே வந்து சாமானியர் இடத்துல தண்ணி இவ்வளோ தேங்குது. ஏன்னா இப்போ போலீஸ் கூட அவர் மு.க. ஸ்டாலின் வீட்டு வாசல்ல தேனாம்பேட்டையில் எவ்வளோ நிற்கிறாங்க, ஒருத்தர் உள்ளே போகக்கூடாது, செக்யூரிட்டி ரீசன். அதே சாமானியர் வீட்டில எல்லாம் திருட்டு கொள்ளையெல்லாம் நடக்கிறாங்க, போலீஸ் வீட்டு வருதா வரல. அது கேட்டானா எங்களுக்கு தட்டுப்பாடு, போலீஸ் பீட்டு, முக்கியஸ்தர்களுக்கு ஒரு பந்தோபஸ்து, அங்கே வந்து இது இது சொல்லி காவல்துறையில் சொல்கிறாங்க. அங்கே பார்த்தா ஒரு ரைட்டர் மட்டும் தான் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் முதலமைச்சராகவோ எதுவாக ஆனால் தன்னுடைய குடும்பத்திற்கெல்லாம் பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது, இங்கே கிடைக்கிறதில்ல. அந்த மாதிரி சாமானியர்கள் தன்னுடைய குடியுரிமையை பாதுகாக்கணும்னாக்க இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதாக நிலைமை இருக்காது. ஏன்னா இப்போ உச்ச நீதிமன்றமே ஒரு தீர்ப்பு அடிச்சிருக்கு, அதுக்கு எதிராக கட்சிகள் வந்து குரல் கொடுக்க முடியாது. அவதூறு வழக்கு. ஓகே, அப்படி பண்ணானா யார் வேணா நம்ம வந்து அவதூறு வழக்கு உடனே உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம். அதனால உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி தான் பீகார்ல நடந்ததுக்கு அப்புறம், ஏன்னா பீகார்ல 7.2 நினைக்கிறேன், 7.2 கோடி வாக்காளர்கள். அதுல பாத்தீங்கன்னாக்கா அவங்க எதிர்பார்த்தது 6.6% வந்து இந்த மாதிரி நீக்கிறவு செஞ்ச மாதிரி வெளியில போனவங்க இந்த மாதிரி குழப்பம் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி ஒரு 12 lakhs மேலே வந்து இப்போ 45 லட்சம் பேருக்கு வந்திருக்கு. அப்படின்னா இந்த ஒன்றும் இல்லை, உதாரணம் சொல்ல பாருங்க. என் வீட்டுக்கு அடுத்த வீட்டில் ஒரு ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்காரு. அவர் இறந்துட்டாரு. அவர் இறந்தும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க மனு கொடுத்து கூட அவர் பேரை எடுக்காமையே வந்துட்டு இருக்கு லிஸ்ட்ல. இன்னைக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்து கட்சிக்காரங்களா எடுத்து கூட சில பேர்லாம் கொண்டு கொடுக்குறாங்க, எடுக்கல. ஆனால் இப்போ இந்த வீடு வீடா வரச்ச அவர் கூட பக்கத்துல, ஏன்னா உங்க திமுக கட்சிக்காரங்களும் வந்து இந்த எலெக்ஷன் ஆஃபீஸர் பிஎல் இருக்காங்களே, பூத் லெவல் ஏஜென்ட் ஆஃபீஸர்ஸ், அவங்க கூட போகிறாங்க. ஏன் அவங்க திருட்டுத்தனம் பண்ணால் நீங்கள் உங்கள் திமுக காரங்க அப்போஸ் பண்ண மாட்டீங்களா? காங்கிரஸ்காரங்க அப்போஸ் பண்ணாங்களா? பாம் வந்து என்ன மதிமுக அப்போஸ் பண்ணாதான் இல்லைங்க, எப்படி எழுதுறீங்க தவறுங்கன்னு வீடியோ எடுக்க மாட்டீங்களா? அதனால என்ன பயம்? ஏன்னா கட்சி முகவர்களும் கூடவே பயணிக்க போகிறாங்க. அதனால இதில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து வருங்கால 26-26 அசம்பிளி தேர்தலில் பாஜகவுக்கு சாதகமாக அதிமுக சாதகமாக செய்யுங்கிற கூற்று முற்றிலும் பொய்யானது, நம்பகத்தன்மையற்றது. அப்படி செஞ்சாங்கனாக்க அதை தடை செய்ய அவங்களை துன்புறுத்தினாங்கனாக்கா அந்த அதிகாரிகளை பொதுமக்களாகிய எனக்கும் சரி உங்களுக்கும் சரி எல்லா உரிமையும் இருக்கு. உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு போய் வீடியோவை போட்டு அவதூறு வழக்கு தொடர முடியும். ஆனால் உச்ச நீதிமன்றத்துக்கு எதிரான இந்த அனைத்து கட்சிகள் கூட்டம் நாங்கள் எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்லாம் பேசுறதே தவறான முறை. அதையும் தாண்டி இதை நடத்தினாங்கனாக்கா நிச்சயம் அவதூறு வழக்குங்கிறது பாயும். அதான் இப்போ சாருடைய நல்ல எண்ணமே, அதாவது ஸ்பெஷல் இன்னும் இன்டென்சிவ் சர்வே இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிறது எதுக்குனாக்க, முக்கியமாக தூய்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிப்பது, அதான் நோக்கமே. தூய்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிக்குது. அதாவது டூப்ளிகேஷன், இறந்தவங்களுக்கு உரிமை, புதுசாக இல்லாதவங்களுக்கு உரிமை கிடைக்காம போகிறது, இடம் மாற்றி இடமான போனவங்களுக்கு ஒரு இடத்துல தான் ஓட்டு போட முடியும். கொளத்தூர்லேயும் ஓட்டு போடுறாங்க, அடையார்லேயும் ஓட்டு போடுறது எப்படி சாத்தியம்? அதெல்லாம் நீக்கிறது, டபுள் ஓட்டிங்கை தடுக்கிறது, இதுதான் முக்கியமான உரிமை அதில் கூட காணப்படுது. தூய்மைப்படுத்துது அந்த வாக்காளர் பட்டியலை. அதுதான் எஸ்ஐஆர் சார் இன்னைக்கு வந்திருக்கு. இதுதான் இப்போ நடக்க போகுது. I think November first வீக்கில் வந்துன்னு சொன்னாங்க இந்த அசம்பிளி, வேளச்சேரி அசம்பிளி தேர்தல் அதிகாரிகள். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இதுக்கு எதிர்கொள்ள தற்போது ஒரு அரசியலாக செய்கிறாங்க திமுக.